அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வருடம் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது 18ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்றைய தினத்தில் என்னென்ன மங்கள பொருட்களை வீட்டிற்கு வாங்கினால் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத முதலில் தெரிந்து கொண்டு பிறகு முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே சிறப்பு. அன்றைய தினத்தில் கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது, அதுலேயும் சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வர்றது வீட்டில் தரித்திரத்தை போக்கும், பணவரவை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்போதுமே உண்டு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வர்ற அந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம். அதனுடன் சேர்த்து நாம் அன்றைய தினத்திலே அதுலேயும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வாங்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் வாங்கிறது ரொம்ப சிறப்பு. குங்குமம் வாங்கலாம், கண்ணாடி வளையல் வாங்கலாம். ரொம்ப முக்கியம், பெண்கள் கையில் அணிந்து கொள்ளக்கூடிய கண்ணாடி வளையல்கள் வாங்குவது சிறப்பு. அல்லது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, இதெல்லாம் மங்கள பொருட்கள். அதே போல் பூக்கள், நல்ல நறுமணமான பூக்கள், இவையெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும் போது உண்மையாகவே அது ஒரு நல்ல ஒரு மனநிலையை நமக்கு உண்டாக்குவதோடு வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் உண்டாக்கி தரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இது நம்ம அன்னைக்கு வாங்க வேண்டியதாக குறிப்பிடப்படும் பொருட்கள், இதை நம்ம வாங்கலாம். இது ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு மூணுமே ஆடி மாதத்தில் சிறப்பு வாய்ந்தது. அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது வெள்ளிக்கிழமை. அம்பிகையுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆடி மாதமும் அம்பிகையினுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அதில் முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அவனுடைய அருளை நமக்கு பூரணமாக பெற்றுத்தரும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ எப்படி வழிபாடு? பெரும்பாலும் வழிபாடு அப்படின்னாலே நம்ம ஞாபகம் வர்றது கோயில் தான். கோயிலுக்குன்னு சில நியதிகள் உண்டு, அதன்படி வழிபாடுகள் நடக்கும். அப்போ நம்ம காலையில் நேரமே குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு நம்மால் முடிந்த பொருட்களை தானமாக கொடுக்கும் போது, நம்ம இங்கேருந்தே வீட்டிலேருந்தே செஞ்சு கொண்டு போயிட்டாலும் சரி அன்னதானத்திற்கு, இல்லை அங்கே சொல்லி அங்கே செஞ்சு அங்கே வர்றவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அன்றைய தினத்தில் நம்ம கூழ் வார்த்து கொடுப்பது அப்படிங்கிறது, இல்லை அன்னதானமாக பொருட்களை கொடுப்பது, சாப்பாட்டை கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு. இதில் சில பேர் ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பாங்க. தொடர்ந்து காலையிலேருந்து சாப்பிடாம மாலை வரலும் இருந்து மாலை ஆலயத்திற்கு போய் அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். அது சிறப்பு. ஆடி மாதத்தின் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையும் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது வீட்டில் நீடித்திருக்கின்ற தரித்திரம் அப்படிங்கிறது போகும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகும். அதில் நீங்கள் சந்தேகமே கொள்ள வேண்டாம். அம்பிகையினுடைய அருள் பூரணமாக கிடைக்கும்.
இதில் ரொம்ப முக்கியம், வீட்டில் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா மாலை நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. காலையில் வேண்டாம், மாலை ரொம்ப உகந்ததாக இருக்கும். நம்ம மாலை விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த நேரத்தை கணக்கு வச்சுட்டு வீட்டில் அம்பிகையினுடைய விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அபிஷேகம் செய்து நல்ல வஸ்திரம் உடுத்தி சந்தன குங்குமங்களால் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து, பூக்கள் அப்படிங்கும்போது ஞாபகம் வச்சுக்க நல்ல வாசனையான மலர்களாக இருத்தல் ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த வாசனை குடிகொண்டு இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வீற்றிருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் நல்ல வாசனையான மலர்களை பயன்படுத்துங்கள். அதே போல் இனிப்பு சம்பந்தப்பட்ட நெய்வேத்தியம் செய்யுங்கள். அது எதுவாயினும் சரி, பால் பாயசம் வைக்கிறது, சக்கரை பொங்கல் வைக்கிறது, அது மாதிரி ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளலாம். முடியலைன்னா பாலில் நாட்டு சக்கரை கலந்து நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு கலந்து வைக்கலாம் ரொம்ப முடியாத பட்சத்தில். பழங்கள் நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த பழங்களை வந்துட்டு படையலில் வைக்கலாம். நல்ல வாழை இலை போட்டு அது நிறைய வைக்கிறவங்களும் உண்டு. இனிப்பு இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் வைத்து, முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வாழை இலை போட்டு நம்மளால் என்ன முடியுதோ அங்கே வச்சுட்டு அம்பிகையினுடைய போற்றி மந்திரங்களை சொல்லி, அதே போல் முடிந்தால் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாட முடியவில்லை என்றால் அதை ஒளிநாடால ஒலிக்க விட்டு அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருந்து அம்பிகையினுடன் மனம் முருகி வேண்டிக் கொள்ளுங்கள், கடன் தீர வேண்டும் அப்படின்ட்டு, வீட்டில் வந்து செல்வ வளம் பெருக வேண்டும் அப்படின்ட்டு மனம் முருகி வேண்டிக் கொள்ளலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படையலில் முக்கியமாக இருக்க வேண்டியதுன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கண்ணாடி வளையல்கள், அது மஞ்சள் கயிறு மஞ்சள் கிழகு வச்சு வழிபாடு செய்யுங்க. அது முடிஞ்சதுமே அந்த மஞ்சள் கயிறை கழுத்தில் கட்டிக்கலாம், இல்லை கையில் சில பேர் கட்டிப்பாங்க. அந்த வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு பெண்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கு கண்ணாடி வளையல் கொடுத்தல் அல்லது மஞ்சள் கயிறு கொடுக்கறது, மஞ்சள் கிழங்கு கொடுக்கறது, இதெல்லாம் மகாலட்சுமி கடாட்சத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்படி பெற்றுத்தருகிறது அப்படிங்கும் போதே வீட்டில் இருக்க கஷ்டங்கள் நீங்கும் அப்படிங்கிறது அதனோட நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். சில பேர் இன்றைய நாளில் வந்துட்டு வீட்டில் கன்னி தெய்வ வழிபாடும் செய்வாங்க, குலதெய்வ வழிபாடும் செய்வாங்க. இதே மாதிரி தான் மாலை நேரத்தில் அந்த தெய்வங்களை நினைத்து கொண்டு நாம் செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவர்களுடைய பூரணமான ஆசியை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த எப்பவுமே இந்த விரதத்தினுடைய நிறைவு அப்படிங்கிறது தானம் செய்தலில் தான் இருக்குது. நம்ம வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தானத்தை செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் செய்த அந்த பிரார்த்தனைக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னா அதில் ஐயப்பாடு வேண்டாம். மறக்காமல் இந்த video வை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.